வணக்கம் live Chennai dot com viewers. Chennai வேளச்சேரியில் பல்லாடியம் மாலில் இடம்பெற்றுள்ள மிகப்பெரிய ஆபீஸ் ஸ்பேஸ் பயன்பாட்டிற்கு தயாராக இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விரைவில் திறப்பு விழா நடைபெறும் என்று கூறப்படும் நிலையில் முன்பதிவு நடவடிக்கைகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. இதை பற்றிய விரிவான செய்திகளை இந்த தொகுப்பில் விரிவாக பார்ப்போம். தென் சென்னையின் முக்கிய லேண்ட்மார்க்குகளில் ஒன்றாக வேளச்சேரி பீனிக்ஸ் மால் திகழ்கிறது. இதையொட்டி பல்லாடியம் மால் அமைந்துள்ளது. இரண்டு மால்களும் அண்டர் கிரவுண்ட் மூலம் ஒன்றுடன் ஒன்று இணைக்கப்பட்டுள்ளது. எந்த மாலுக்குள் சென்றாலும் கண்கவரும் ஷாப்பிங் ஏரியாக்களை பார்த்தவாறே மற்றொரு மாலுக்குள் மாறிக்கொள்ளலாம். பல்லாடியம் மால் அளவில் சிறியது. இதற்கேற்ப குறைந்த எண்ணிக்கையிலான கடைகளே இடம்பெற்றுள்ளன. அதேபோல மாலின் மேல்தளங்களை விரிவுபடுத்தி மிகவும் பிரம்மாண்ட ஆபீஸ் ஸ்பேஸை உருவாக்கியுள்ளார்கள். கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் சதுர அடியில் மிகப்பெரிய ஆபீஸ் ஸ்பேஸ் இருக்கிறது. கடந்த பல மாதங்களாக இந்த பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது இந்த பணிகள் முழுமை பெற்றுவிட்டது. விரைவில் திறப்பு விழாவிற்கு தயாராகிவிடும் என்கின்றனர் நிர்வாகத்தினர். அதற்குள் பல்வேறு முன்னணி நிறுவனங்களும் முன்பதிவு செய்து லீஸுக்கு எடுக்கும் வேலைகளை முடுக்கிவிட்டுள்ளன. லீஸுக்கு எடுக்கும் பன்னாட்டு நிறுவனங்கள்: டெல்லியைச் சேர்ந்த flex space major corporate edge என்ற நிறுவனம் ஒன்று புள்ளி ஜீரோ நான்கு லட்சம் சதுர அடி அலுவலகத்தை லீஸுக்கு எடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் அமுரா என்ற நிறுவனம் ஒன்று புள்ளி நாற்பது லட்சம் சதுர அடி அலுவலகத்தை லீஸுக்கு எடுத்திருக்கிறது. முன்னதாக குருநானக் கல்லூரி எதிரில் ராணே என்கிற நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த இடத்தை பிரபல கட்டுமான நிறுவனம் ஒன்று வாங்கியுள்ளது. எனவே பிரம்மாண்டமான அடுக்குமாடி குடியிருப்புகள் வரவுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ராணே நிறுவனம் புதிதாக அலுவலகம் தேடி வந்த நிலையில் ஒன் நேஷனல் பார்க்கில் இடத்தை தேர்வு செய்து லீஸுக்கு எடுத்துள்ளது. தங்களது அலுவலகத்தை செயல்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் மும்முரமாக செய்து கொண்டிருக்கிறது. ஒன் நேஷனல் பார்க்கை எடுத்துக்கொண்டால் தரைத்தளம் மற்றும் அதற்கு மேல் பனிரெண்டு தளங்கள் இருக்கின்றன. கண்ணாடி டிசைனில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. எங்கிருந்து பார்த்தாலும் வேளச்சேரியின் பிரம்மாண்ட பகுதியை பார்த்து ரசிக்கும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. பீனிக்ஸ் மால் ஒட்டி மிகப்பெரிய அலுவலக வளாகம். எம்என்சி எனப்படும் சர்வதேச நிறுவனங்கள், ஐடி மற்றும் ஐடி சார்ந்த நிறுவனங்கள், ஜிசிசி எனப்படும் சர்வதேச திறன் மையங்கள் உள்ளிட்டவை செயல்படுத்துவதற்கு ஏற்ற இடமாக உள்ளது. ஒன் நேஷனல் பார்க் ஆபீஸ் ஸ்பேஸின் சிறப்பம்சம் என்பது கட்டிடத்திலிருந்து வெளியே வந்தவுடன் பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த இரண்டு மால்கள் இருக்கின்றன. அதன் அருகிலேயே தி வெஸ்டின் என்கிற பெயரில் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஒன்று உள்ளது. மேலும் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் உயர்தர கிரீன் பில்டிங் சான்றிதழுக்கான அம்சங்களுடன் கட்டப்பட்டுள்ளது. வருங்காலத்தில் வேளச்சேரிக்கு மெட்ரோ ரயில் சேவை வர உள்ளது. இது விரைவான போக்குவரத்திற்கு பெரிதும் உதவிகரமாக இருக்கும். மேலும் வேளச்சேரி பிரதான சாலையில் அமைந்துள்ளது. ஓஎம்ஆர், ஜிஎஸ்டி ஆகிய சாலைகளுக்கு எளிதாக சென்றடையலாம். சென்னை சர்வதேச விமான நிலையம் சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் தான் அமைந்துள்ளது.